Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச javvarisi urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல ஒரு இனிப்பு சுவையோடு இருக்குங்க. அந்த தேங்காய் பாலோடு சாப்பிடும்போது அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் அந்த ஜவ்வரிசியும் சாப்பிடும்போது அப்படியே வாயில் கரையிற மாதிரி இருக்கும். முக்கியமாக சின்ன குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த javvarisi urundai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சாஃப்டான javvarisi urundai செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளரில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதோட அளவு நூறு கிராம் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இதை மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணியில் ஜவ்வரிசி நல்லா ஊறிட்டு இதெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கும். இது கொஞ்சம் மேல் பக்கம் இருக்க ஜவ்வரிசி மட்டும் சரியாக ஊறாத மாதிரி இருக்கும். அதனால் மறுபடியும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி மறுபடிக்கும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த javvarisi urundai nylon ஜவ்வரிசிலாம் செய்ய முடியாது. இந்த இந்த ஜவ்வரிசியில் மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ தான் நல்லா வரும். பாருங்கள், இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஈரமாக ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இதை மறுபடியும் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கிடையில் ஜவ்வரிசி உருண்டைக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். எந்த டம்ளரில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதோட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஜவ்வரிசி உருண்டைக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஜவ்வரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிருக்கும். கையில் எடுத்து ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நசுங்கி வரணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா ஜவ்வரிசி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் வெந்த பிறகு. இப்போ கைகளில் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய லட்டு சைஸ் அளவுக்கு இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை ஒரு டீஸ்பூன் மட்டும் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு டீஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் லேசாக வராத மாதிரி தான் இருக்கும். பழகிட்டிங்கன்னா சரியாயிடும். கொஞ்சம் இந்த மாதிரி ஜென்டிலாக கொஞ்சம் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் விரிசல் விழுற மாதிரி இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. வெந்த பிறகு நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. பொறுமையாக இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இதே மாதிரியே மற்ற உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு ஜவ்வரிசிக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உருண்டை வரும். இப்போ எல்லா ஜவ்வரிசிலையும் நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
எப்பவும் போல் இட்லி தட்டில் இட்லி ஊற்றுற மாதிரி காட்டன் துணி போட்டு நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். காட்டன் துணி இல்லாதவங்க எண்ணெய் தடவிட்டு கூட இந்த மாதிரி உருண்டை வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலையில கூட இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இட்லி இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடான பிறகு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா எல்லாமே கரைஞ்ச மாதிரி ஆகிடும், உருண்டை சரியாக வராத மாதிரி இருக்கும். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கேப் இல்லாத மாதிரி மூடி போட்டு மூடிக்கலாம். நான் இன்றைக்கி ஜவ்வரிசி உருண்டைக்கு தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பாலில் நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் நல்லா திக்காக இருந்துச்சுன்னா உருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி உருண்டை நல்லாவே கலர் மாறி வந்திருக்கும். நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்டான கலரில் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், கையில் தொட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், வெள்ளையாக தெரியக்கூடாது. பாருங்கள், நான் காட்டன் துணியில் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது. இந்த மாதிரி டீஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், அழகாக எடுக்க வரும் எல்லா உருண்டையும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஜவ்வரிசி உருண்டை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நான் சொல்கிற டிப்ஸுகளோட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான டேஸ்டியான ஜவ்வரிசி உருண்டை நீங்களும் செய்யலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.